அதுல பேங்க் வட்டி ஹராமா ஹலாலா? நல்லா தெரியும் ஹராம்னு இருந்தாலும் ஹசரத் தூக்க கலக்கத்துல ஹலால் சொல்ல மாட்டாரா? பழி அவர் தலையில போட்டு நம்ம தப்பிச்சுக்க மாட்டோமா? எந்த நிலையிலும் பேங்க் வட்டி ஹராம் தான். எந்த நிலையிலும் சில பேர் சொல்லுவாங்க, நம்ம வீடு கட்டும் போது கக்கூஸ் கட்டிக்கலாம் சில ஃபத்வா. அந்த கக்கூஸ்ல யார் போவா? பேங்க்காரனா போவான்? நம்ம தானே போறோம். எங்கேயாவது அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜீஸுக்கு மட்டும் ஹராமை பயன்படுத்திக் கொள்ளலாம் அனுமதிச்சிருக்காங்களா? அப்ப நான் பேங்க் வட்டியை வந்து இப்ப டாய்லெட் கட்டுறதுக்கு பயன்படுத்தினா அப்ப அந்த டாய்லெட்ல உட்காந்து தண்ணி அடிக்கலாமா? சாராயம் நஜீஸ், டாய்லெட் நஜீஸ், அந்த டாய்லெட்ல உட்காந்து நஜீஸ் தண்ணி அடிக்கலாம் அப்படின்னு ஃபத்வா கொடுக்கலாமா? எந்த ரூபத்துல நம்ம பயன்படுத்தினாலும் அது ஹராம் ஹராம் தான். என்ன பண்ணணும்? இப்போ காலையில குளிச்சுட்டு வீட்டுல இருந்து கிளம்பி வெள்ளையும் சொல்லியும் அழகான ட்ரெஸ் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு போறோம். வீட்டு விட்டு வெளியே வரோம், ஒரு காக்கை எச்சம் போட்டுருச்சு. இப்ப என்ன பண்ணுவோம்? அந்த எச்சத்தை கழுவுறதுக்கு தண்ணி ஊத்தி கழுவுவோம். இல்ல ஹசரத்துக்கு ஃபோன் பண்ணி, ஹசரத் எச்சம் போட்டுருச்சு, இது எந்த தண்ணியால கழுவலாம்? மினரல் வாட்டர் கழுவலாமா, இல்ல பைப்பு தண்ணியில கழுவலாமா, இல்ல உப்பு தண்ணியில கழுவலாமா? ஃபோன் பண்ணி ஃபத்வா கேட்டுட்டு இருப்போமா? என்ன பண்ணுவாங்க? எதையாவது தண்ணி ஊத்தி நஜீஸ் போனா போதும். தண்ணியே இல்லையா ஒரு துணியை வச்சு டிஷ்யூ பேப்பர் தொடச்சு விட்டுருவோம். அது கூட இல்லையா யாரா ஏமாந்தாலும் அவன் மேல ஈசி விட்டு அப்படிதான் நினைப்போம். இந்த நஜீஸ் ஏன் கையை விட்டு போனா போதும். தண்ணி ஊத்தி கழுவலாம் சரி, டிஷ்யூ பேப்பர் கழுவலாம் சரி, துணி பேப்பர் இல்ல டிஷ்யூ பேப்பர் இல்ல நியூஸ் பேப்பர் எடுத்து தொடச்சு விட்டு போயிடுவோம். ஏன் கையை விட்டு போனா போதும் நஜீஸ். அது அந்த மாதிரி தான் பேங்க் வட்டிங்கிறது நம்ம மேல உள்ள நஜீஸ். அதுக்கு நம்ம யார்ட்டையும் ஃபத்வா கேட்டுட்டு கூடாது. எப்படியா என் கையை விட்டு போனா போதும், என்ன வேணாலும் பண்ணுங்க, என் கையை விட்டு போனா போதும்.